தளபதி விஜயை பார்த்ததும் துள்ளி குதித்த சுட்டி குழந்தை. தளபதி விஜய்க்கு உலகெங்கும் ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. அதிலும் குறிப்பாக குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு அதிகமாக உள்ளனர். விஜயை பார்த்ததும் துள்ளி குதித்த ஒரு குழந்தையின் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஒரு குழந்தை டிவியில் லியோ படத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போது லியோ படத்தின் இன்ட்ரோ காட்சியில் தளபதி விஜய் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது திடீரென திரும்பி பார்ப்பது போல ஒரு காட்சி படமாக்கப்பட்டிருக்கும். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த அந்த குழந்தை தளபதி விஜய் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது தளபதி தளபதி என்று அழைக்க அதே சமயத்தில் திரும்பி பார்க்கிறார் விஜய். உடனே அந்த குழந்தை மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து ஆரவாரம் செய்தது. இந்த வீடியோ தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமாவிலேயே குழந்தை ரசிகர்கள் அதிகமாக இருப்பது தளபதி விஜய்க்கு தான். இதே போன்ற பல குட்டி குட்டி ரசிகர்களை விட்டு தளபதி விஜய் அரசியலில் களமிறங்கியுள்ளார். வருடத்திற்கு அவர் ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என்பதே அவரது ரசிகர்களின் விருப்பம்.